Suma's கைமணம்ல இன்றைக்கி லெமன் ஊறுகாய் எப்படி சேர்ந்தா பார்க்க போகிறோம். இந்த லெமன் ஊறுகாய் ஆறு மாதமே ஆனாலும் கொஞ்சம் கூட கெட்டு போகாமல் டேஸ்ட்டு மாறாமல் நல்ல காரசாரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த லெமன் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். லெமன் ஊறுகாய் செய்யறதுக்காக பதினஞ்சு அளவுக்கு நல்லா பெரிய சைஸ் லெமனாக நல்லா ஃப்ரெஷ்ஷான லெமனாக எடுத்திருக்கோம். இதை கொஞ்சம் நல்லா கழுவி எடுத்திருக்கேன். நமக்கு ஈரப்பதம் இருக்கிறனால கொஞ்சம் துணியால் சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் முன்னமே கழுவி எடுத்துகிட்டு கொஞ்சம் உலர விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம லெமன் ஊறுகாய் செய்யும்போது நம்ம எந்த மாதிரியான லெமன் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான லெமனாக நல்லா அதிக சாறு இருக்கிறதா கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா வாடாமல் கசப்புத்தன்மை இல்லாத லெமனை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்க, இது எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். லெமனை கட் பண்ணும்போது லெமனோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம பீசஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் லெமனாக இருக்கிறதுனால நான் வந்துட்டு எட்டு பீஸாக போட்டு எடுத்துக்கிறேன். பீசஸ் வந்து நம்ம விருப்பம் தான், சின்னதாவோ பெருசாவோ எப்படி வேணாலும் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் இருக்கிற விதைகளை கொஞ்சம் நம்ம நீக்கி எடுத்துக்கலாம். லெமன் பீசஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கூட ஈரப்பதம் எதுவுமே இல்லாத பீங்கான் ஜாடி இல்லை இந்த மாதிரி கண்ணாடி பவுல் இல்லை மண் பாத்திரம் எதில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு இந்த பீசஸ் சேர்த்துட்டு நம்ம நாலுலேருந்து அஞ்சு நாள் போல் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து ஊற வைக்க போகிறோம். அதனால் நம்ம டைரெக்டாக வந்துட்டு தாளிக்க மாட்டோம். நீங்கள் எந்த அளவுக்கு லெமன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது கண்ணாடி பவுலோ இல்லை வந்துட்டு பீங்கான் ஜாடி இல்லை மண் பாத்திரம் எதில் வேணாலும் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பீசஸ் அதிகமாக இருக்கிறனால நான் ரெண்டு பவுலுக்கும் மாற்றிக்கிறேன். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாராளமாக நமக்கு குளுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் ரெண்டு பவுலுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் கல் உப்பு தான் சேர்த்துறேன். பாருங்கள், ஒவ்வொரு பவுலுக்குமே இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அளவு தெரியலனா ஓரளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம ஊறுகாய் செய்கிறப்ப கூட திரும்ப தேவைன்னா டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் குலுக்குனா போதாது, நமக்கு நாலுலேருந்து அஞ்சு நாள் போல் ஊற வைக்க போகிறோம். ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா குலுக்கி குலுக்கி வைக்கணும். அப்போ தான் நமக்கு பார்த்திங்கன்னா ஊறுகாய் நல்லா உப்பு ஊறிட்டு தாளிக்கிறதுக்கு கரெக்டாக ரெடி ஆகும். இப்போது இதை மூடி வச்சுட்டு ஓரமாக வச்சிடலாம். ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை அடிக்கடி நல்லா குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு நாலுலேருந்து அஞ்சு நாள் போல் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அஞ்சு நாள் போல் நல்லா ஊறிடுச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா நொதிச்சு வந்துருச்சு. நமக்கு எந்த அளவுக்கு அடிக்கடி குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் நல்லா ஊறி இருக்கும். ஏன்னா நமக்கு குலுக்கி விடாமல் வச்சுட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸில் அந்த ஃபங்கஸ் மாதிரி மேலே ஃபார்ம் ஆகிடும். அதனால் நமக்கு டக்குன்னு வந்துட்டு கெட்டு போயிடும் ஊறுகாய். அதனால் நல்லா அடிக்கடி குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இப்போ ஊறுகாய் செய்யறதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், பத்தளவுக்கு நான் வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு வரமிளகாய் இந்த மாதிரி வறுத்து அதுக்கப்புறம் பொடிச்சு சேர்த்தலாம். இல்லை அப்படின்னா வெறுமனே கடுகு சீரகம் வெந்தய பொடியை வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு வரமிளகா தூளாக கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் வரமிளகாய் என்னோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி மற்ற பொருளோட அளவும் நீங்கள் எந்த அளவுக்கு ஊறுகாய் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைச்சலாவோ சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வறுபட்ட வாட்டி இதை நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். ஒரு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போது இந்த கேப்பில் நம்ம ஊறுகாயை தாளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு இதில் இரநூறு எம்எல் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு ஊறுகாய் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி வந்த வாட்டி இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. கடுகு நல்லா வெடிச்சிட்டு வெந்தயம் நல்லா செவந்து வந்த வாட்டி இதில் தேவைக்கு தகுந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயமாக சேர்த்துற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வறுத்த பொருளோட சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பு கூட லெமன் பீசஸ் சேர்த்துட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு கொஞ்சம் அடிக்கடி கிளறி கொடுத்து கிளறி கொடுத்து நல்லா வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறமா வறுத்து ஆற வச்சிருக்கிற பொருளை பொடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்க போகிறோம். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊற வச்சிருக்கிற பவுல்லையே இந்த தாளிப்பு அது கூட சேர்த்துட்டு அரைச்ச மசாலாவையும் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரியான ஸ்டைலில் இருக்கும் ஊறுகாய் செய்கிறதுல. இது வந்துட்டு என்னோட ஸ்டைலில் நான் உங்களுக்கு எப்படி செய்யுதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆறு மாதமே ஆனாலும் இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் கூட மாறாமல் நல்லா கெட்டு போகாமல் சூப்பராகவே இருக்கும். இப்போ நல்லா இது அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். அடிக்கடி கிளறி விட்டு கிளறி விட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த கேப்பில் நம்ம வறுத்து ஆற வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் செமி கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் மிளகா வந்துட்டு என்னோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா காரம் போதில்லை அப்படின்னா திரும்ப தேவைன்னா கூட நம்ம வரமிளகாத்தூள் தனியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பொடியை சேர்த்துட்டு நீங்கள் திரும்ப தேவை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தடவை டேஸ்ட் பார்த்துட்டு கூட திரும்ப தேவை அப்படின்னா உப்பு, நீங்கள் திரும்ப தேவை காரம் தேவைன்னா கூட திரும்ப மிளகாத்தூள் மாதிரி தனியாக கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேமை கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். நல்லா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மசாலா கூட சேர்ந்து இந்த லெமன் பீசஸ் வேகணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த பீசஸ் எல்லாம் நம்ம தனியாக எடுத்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கிளறி கொடுத்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இடையிடையே கிளறி கொடுத்து கிளறி கொடுத்து நமக்கு கொஞ்சம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரலும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நமக்கு ஓரளவுக்கு நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. நான் வந்துட்டு இதில் திரும்ப ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெயை நல்லா கொஞ்சம் தாளிப்பு பேனில் சேர்த்துட்டு சூடு பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் முதல்ல சேர்த்துன எண்ணெயே போதுமானதாக இருந்துச்சுன்னா போதும். இல்லை அப்படின்னா நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு திரும்ப ஊற்றிக்கோங்க. அந்த மாதிரி ஊற்றுறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நமக்கு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும்.
எண்ணெயை டைரெக்டாக அப்படியே சேர்த்துறாம இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சூடுபடுத்திட்டு ஊற்றிட்டு சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரலும் நல்லா கிளறி கொடுக்கலாம். நல்லா இந்த கடாயில் ஊறுகாய் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வர வரலும் நம்ம நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நமக்கு இந்த மாதிரி கிளறி எடுக்கிறப்பவே பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். நமக்கு நல்லா அந்த பீசஸ் எல்லாமே நல்லா மசாலா கூட சேர்ந்து நல்லா வெந்துட்டு டேஸ்ட்டுமே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுருண்டு வந்த வாட்டி இதை அப்படியே இறக்கி ஓரமாக வச்சிடலாம். முடிஞ்ச வரலும் நல்லா ஆறிடட்டும். பகல் டைம் இருந்துச்சுன்னா அப்படியே ஓரமாக தண்ணி எதுவும் படாத இடத்துல நம்ம இறக்கி வச்சிடலாம். அரை மணி நேரம் அப்படியே இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா ஆறிடும். நைட் டைமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மெல்லிசான கிளாத் போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நல்லா ஆறின வாட்டி கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத கொஞ்சம் ஏர்டைட் கண்டெய்னருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஊறுகாய் நல்லா ஆறிட்டு இன்னும் கொஞ்சமே நமக்கு நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத கண்ணாடி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஊறுகாயை நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எந்த ஜாரில் மாற்றி வைக்கிறோமோ அதில் பார்த்திங்கன்னா நல்லா மாற்றி முடிச்சுட்டு பார்க்கும்போது நல்லா எண்ணெய் மேலே மிதக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி மிதந்துச்சுன்னா தான் நமக்கு ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள், எப்பவுமே ஒரு லேயர் எண்ணெய் இந்த மாதிரி மிதக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஊறுகாய் நமக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் ஊறுகாயை எடுத்து யூஸ் பண்ணும்போது கூட பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் கொஞ்சம் அப்படியே இருக்கிற மாதிரி வச்சுட்டு யூஸ் பண்ணிங்க. நம்ம பீசஸ் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு ஊறுகாய் அப்படியே இருக்கும். எப்பவுமே லெமன் ஊறுகாய்னாலே நல்லா கொழைய கொழைய தயிர் சாதம் வச்சுட்டு அது கூட வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அலாதியாக இருக்கும். அதுவும் ஹோம்மேட் ஊறுகாய்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு ஸ்பெஷல் தான். கண்டிப்பாக லெமன் ஊறுகாய் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.